வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு ஆழமான கேள்விக்குள்ள போக போறோம். நீங்க உங்க மூளை இல்லைன்னா அப்போ நீங்க யாரு?
ஆ, இது நிஜமாவே யோசிக்க வேண்டிய கேள்வி. நம்ம எண்ணங்கள், இந்த உணர்வுகள்லாம் எங்கிருந்து வருது?
அதை நாம மாத்த முடியுமா? இதுதான் பெரிய கேள்வி.
சரி, இன்னைக்கு நாம ஜெஃப்ரி ஸ்வாட்ஸ், ரெபேக்கா கிளாடிங் எழுதின You Are Not Your Brain புத்தகத்தை கொஞ்சம் அலசி ஆராய போறோம்.
ஓ, அந்த புத்தகமா? அதுல கெட்ட பழக்கங்களை மாத்துறது, அந்த தேவையில்லாத சிந்தனைகளை நிறுத்துறது பத்தியெல்லாம் வழி சொல்லியிருக்காங்களே.
ஆமா, நாலு படி தீர்வு, ஃபோர் ஸ்டெப் சொல்யூஷன் பத்தி பேசுது. நம்ம நோக்கம் வந்து இந்த புத்தகத்தோட முக்கிய கருத்துக்களை புரிஞ்சுக்கிறது தான்.
குறிப்பா
குறிப்பா நம்ம மனச பயன்படுத்தி நம்ம மூளைய எப்படி மாத்துறது, அந்த தீங்கு விளைவிக்கிற மூளை செய்திகள் இருக்குல்ல, அதையும் அந்த பழக்க வழக்கங்களையும் எப்படி தாண்டி வர்றதுன்னு பார்க்க போறோம்.
ஆமா ஆமா சூப்பர். அப்ப நம்ம உண்மையான சுயத்தை கண்டுபிடிக்கிறது, அப்புறம் அந்த Wise Advocate பத்தியும் பேசுவீங்களா?
கண்டிப்பா. அந்த உள்ள இருக்கிற வைஸ் அட்வொகேட்டை பயன்படுத்தி நம்ம மூளைய நமக்கே சாதகமா வேலை செய்ய வைக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போறோம்.
கேட்கவே ஆர்வமா இருக்கு. அப்போ இன்னைக்கு என்னென்ன முக்கியமா பேச போறோம்?
முதல்ல அந்த ஏமாற்று மூளை செய்திகள் பத்தி, அப்புறம் உங்க உண்மையான சுயத்துக்கும் வைஸ் அட்வொகேட்க்கும் என்ன வித்தியாசம், அப்புறம் ரொம்ப முக்கியமா நம்ம கவனத்தோட சக்திய வச்சு நம்ம மூளைய மாத்துறது, அதாவது செல்ஃப் டிரெக்டட் நியூரோபிளாஸ்டிசிட்டி பத்தி பேச போறோம்.
சரி. ஓகே, அப்போ முதல்ல பிரச்சனையிலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஏமாற்று மூளை செய்திகள் அப்படின்னா என்ன?
ம் சுருக்கமா சொன்னா இது வந்து உங்க மூளை தானா உருவாக்குற சில தவறான எண்ணங்கள், இல்லாட்டி சில தாங்க முடியாத ஆசைகள், தூண்டுதல்கள், உணர்வுகள்.
ஓ, அப்போ இது நம்ம உண்மையான விருப்பம் இல்லையா?
இல்ல, இது உங்க உண்மையான சுயம், ட்ரூ செல்ஃப் கிட்ட இருந்து வர்றதில்ல. அதுதான் முக்கியம்.
உதாரணத்துக்கு இந்த ஓவரை யோசிக்கிறது, இல்ல கண்ட்ரோல்ல இல்லாத விஷயத்தை பத்தி கவலைப்படுறது.
ஆமா, சரியா சொன்னீங்க. அப்புறம் காரணமே இல்லாம பயப்படுறது, நம்ம மேலேயே பழி போட்டுக்கிறது, இதெல்லாம் கூட.
புத்தகத்துல சில உதாரணங்கள் சொன்னாங்களே, சாரா ஸ்டீவ் பத்தி.
ஆமா, சாரா தன்னை ஒரு தோல்வி அடைஞ்சவன்னு நம்புறது, ஸ்டீவ் வந்து எல்லோரும் தாங்கிட்டு ஏதோ எதிர்பார்க்கறாங்கன்னு கோவப்படுறது, இதெல்லாம் அந்த மாதிரி செய்திகளுக்கு உதாரணம்.
இது எப்படி உருவாகுது?
பெரும்பாலும் நம்ம பழைய அனுபவங்கள், நம்ம கத்துக்கிட்ட சில சமாளிக்கும் வழிகள், கோப்பிங் மெக்கானிசம்ஸ், இதோட அடிப்படையில மூளை தானாவே இந்த மாதிரி செய்திகளை உருவாக்கிடும்.
பழக்க வழக்கங்களும் அப்படிதானே, திரும்ப திரும்ப செஞ்சா உருவாகிடுது.
ஆமா, ஒரு விஷயத்த, அது நல்லதோ கெட்டதோ, திரும்ப திரும்ப செய்யும்போது அதுக்கு சம்பந்தப்பட்ட மூளை இணைப்புகள், அந்த சர்க்கியூட்ஸ் ரொம்ப வலுவாகிடும்.
அப்ப மூளை அதை தப்பா புரிஞ்சுக்குமா?
ஆமா, மூளை என்ன நினைக்கும்னா, ஓ, இந்த செயல் உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியம் போல அப்படின்னு தப்பா நினைச்சிடும். இது சிகரெட் பிடிக்கிறது மாதிரி விஷயத்துக்கு மட்டும் இல்ல.
மன ரீதியான பழக்கத்துக்கும் உண்டா? எதையாவது தவிர்க்கிறது, அவாய்டன்ஸ் மாதிரி.
கரெக்ட், அதுக்கும் இது பொருந்தும்.
சரி, இந்த இடத்துல தான் நம்ம உண்மையான சுயம், ட்ரூ செல்ஃப், அப்புறம் அந்த Wise Advocate உள்ள வராங்கன்னு நினைக்கிறேன்.
சரியா புடிச்சீங்க. உங்க உண்மையான சுயம்ங்கிறது உங்களுடைய உண்மையான மதிப்பீடுகள், குறிக்கோள்கள் இதையெல்லாம் அடிப்படையா வச்சு உங்களை நீங்களே அன்புடனும் அக்கறையுடனும் பாக்குறது.
ஆனா அந்த ஏமாத்துற மூல செய்திகள் நம்மள குழப்பிடுது.
ஆமா, அது நம்மள இந்த உண்மையான பார்வையிலிருந்து திசை திருப்பிடும்.
அப்போ இந்த Wise Advocate, அறிவார்ந்த வழிகாட்டி யாரு? அது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு பகுதியா?
சொல்லப்போனா ஆமா, இது உங்க கவனமுள்ள மனசோட ஒரு முக்கியமான அம்சம். இது வந்து ஒரு பெரிய சித்திரத்தை பார்க்க உதவும்.
பெரிய சித்திரம்னா?
அதாவது உங்களுடைய உள்ளார்ந்த மதிப்பென்ன, உங்க திறமைகள் என்னன்னு இதுக்கு தெரியும். அந்த ஏமாத்தும் செய்திகளை அடையாளம் கண்டு அது ஏன் வருதுன்னு புரிஞ்சுக்க இது வழிகாட்டும்.
ஓஹோ, அப்போ இதுதான் நம்மள நம்ம மேல மதிப்பு வச்சு குறுகிய கால திருப்தியை விட நீண்ட கால நலனுக்கு எது சரின்னு யோசிச்சு முடிவெடுக்க தூண்டுறது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் மூளைக்கும் மனசுக்கும் உள்ள ஒரு முக்கியமான வேறுபாடு. மூளை பெரும்பாலும் ம், ஒரு ஆட்டோ பைலட் மாதிரி.
உடனடி தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், ஃபைட்டர் ஃபிளைட் மாதிரி.
ஆமா, அந்தந்த நேரத்துல உயிர் பிழைக்கிறது, பாதுகாப்பு, உடனடி நிவாரணம், இதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கும்.
ஆனா மனசு அப்படி இல்ல, அதை கவனத்தை செலுத்த முடியும் இல்லையா?
ஆமா, மனசு நம்ம கவனத்தை ஆக்கப்பூர்வமா செலுத்த முடியும். நீண்ட கால குறிக்கோள்களை யோசிக்கும், அந்த வைஸ் அட்வொகேட்டை பயன்படுத்தும், அதன் மூலமா மூளையை மாற்றி அமைக்கவும் உதவும்.
அப்போ ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யணும், ஒரு டீம் மாதிரி.
கரெக்ட். இப்போ பிரச்சனைய ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு தீர்வு என்ன? அங்கதான் மனசோட சக்தி, அதாவது சுய இயக்க நரம்பியல் நெகிழ்வுத்தன்மை வருது.
நரம்பியல் நெகிழ்வுத்தன்மை, நியூரோபிளாஸ்டிசிட்டி, மூளை தன்னைத்தானே மாத்திக்கும் சொல்றாங்களே.
ஆமா, அது அடிப்படை. ஆனா அதை விட முக்கியம் சுய இயக்க நரம்பியல் நெகிழ்வுத்தன்மை, செல்ஃப் டைரக்டட் நியூரோபிளாஸ்டிசிட்டி. இதுதான் நிஜமான பவர்.
அப்படின்னா?
அதாவது உங்க கவனத்தை, பவர் ஆஃப் ஃபோக்கஸ்ட் அட்டென்ஷனை நீங்க முழு ஈடுபாட்டோடவும் விடாமுயற்சியோடவும் ஒரு விஷயத்துல தொடர்ந்து செலுத்துனீங்கன்னா உங்க மூளைய உங்களுக்கு சாதகமா நீங்களே மாற்றி அமைக்க முடியும்.
ஆச்சரியமா இருக்கு. அப்போ கவனம் எங்க போகுதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா விட்டா இதே நெகிழ்வுத்தன்மை தப்பான பழக்கத்தை கூட வலுப்படுத்திடும். அதான் சொல்றாங்க, the power is in the focus. கவனம் எங்க இருக்கோ சக்தி அங்க இருக்கு.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா நிஜ வாழ்க்கையில?
ஓ, கேனி ஸ்மைலியோட கதை ஒரு அருமையான உதாரணம். அறுபத்தஞ்சு வயசுல அவங்களுக்கு கடுமையான பக்கவாதம். இடது கை கால் செயல் இழந்துடுச்சு.
அஜ்ஜோ.
டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க?
இனிமே நடக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆனா அவங்க விடலையா?
இல்ல, அவங்களுக்கு ஆப்பிரிக்கால இருக்கிற சிறுத்தை புலி சரணாலயத்துக்கு போகணும்னு ஒரு வாழ்நாள் கனவு. இந்த மாதிரி அர்த்தமுள்ள குறிக்கோள்கள், மீனிங்ஃபுல் கோல்ஸ் அவங்களுக்கு பெரிய உந்துதலா இருந்துச்சு.
வலே, என்ன நடந்தாலும் சரி என்னால முடிஞ்சத செய்வேன்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
ஆமா, ஒரு வைராக்கியத்தோட இருந்தாங்க. என்ன ஆச்சு தெரியுமா?
சொல்லுங்க.
டாக்டர்ஸ் கணிப்புக்கு மாறா வெறும் ஏழு வாரத்துல ஊன்றுகோல் உதவியோட நடந்து வீட்டுக்கு திரும்பினாங்க. சூப்பர். எப்படி இது சாத்தியமாச்சு?
அவங்க விடாம தன்னோட கவனத்தை பயிற்சியில செலுத்துனதுனால அவங்க மூளை தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டு இழந்த செயல்பாடுகளை வேற பகுதிகள் மூலமா செய்ய ஆரம்பிச்சது. இதுதான் அந்த சுய இயக்க நரம்பியல் நெகிழ்வுத்தன்மை.
நம்பவே முடியலையே. மூளை ஸ்கேன்ல கூட ஏதோ கண்டுபிடிச்சாங்களாமே.
அதுதான் இன்னும் ஆச்சரியம். அவங்க செயலிழந்த இடது கைய அசைக்க முயற்சி பண்ணும்போது அதுக்கு வேலை செய்ய வேண்டிய வலது பக்கம் மூலப்பகுதி, சேதமடைஞ்ச பகுதி சும்மா இருந்துச்சு.
அப்போ
ஆனா இடது பக்க மூலப்பகுதி, அதாவது சாதாரணமா வலது கைய கட்டுப்படுத்துற பகுதி, அது வேலை செஞ்சிருக்கு.
என்ன சொல்றீங்க? இடது மூளை ரெண்டு கைக்கும் வேலை செஞ்சுதான்?
ஆமா, ஆரம்பத்துல ஒரே குழப்பம்தான். ரெண்டு கையும் ஒன்னா அசைஞ்சது. ஆனா போக போக விடாமுயற்சியால ரெண்டு கைகளையும் தனித்தனியா கட்டுப்படுத்த கத்துக்கிட்டாங்க.
வாவ், இதுல இருந்து என்ன பாடம் கத்துக்கலாம்?
நமக்கு உண்மையிலேயே அர்த்தமுள்ள ஒரு குறிக்கோள் இருந்தா, அதை நோக்கி நம்ம கவனத்தை முழுசா செலுத்துனா, நம்ம மூளையில கூட நம்ப முடியாத மாற்றங்களை கொண்டு வர முடியும். காணியால முடிஞ்சதுன்னா நம்மால முடியாதா?
கண்டிப்பா. இது கேக்குறவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கும். சரி, இப்போ இந்த கட்டுப்பாட்டை எப்படி நம்ம கைக்குள்ள எடுக்கிறது? பெஞ்சமின் லிபட் ஆராய்ச்சி பத்தி சொல்லுங்க.
ம் பெஞ்சமின் லிபட் என்ன சொல்றாருன்னா, நம்ம மனசுல திடீர்னு வர்ற ஆசைகள், எண்ணங்கள், தூண்டுதல்கள் எல்லாம் மூளையில இருந்து தான் வருது. நம்ம உணர்றதுக்கு முன்னாடியே உருவாகிடுது.
ஓ, இதுதான் ஃப்ரீ வாண்டா? அந்த முதல் எண்ணத்துக்கு நாம காரணம் இல்ல.
ஆமா, அந்த முதல் எண்ணம், முதல் தூண்டுதல் உங்க மனசுல வர்றதுக்கு நீங்க காரணம் இல்ல. அது தானா மூளையில உருவாகுது. அதுக்கு நீங்க குற்ற உணர்ச்சி அடைய தேவையில்ல.
ஆனா அது வந்த பிறகு
அங்கதான் அந்த வீட்டோ பவர், தடுக்கும் அதிகாரம் வருது. அந்த எண்ணம் தோணுனாலும் அதன்படி நாம செயல்படணுமா வேண்டாமாங்கிற முடிவு நம்ம கையில இருக்கு. நாம அத வேண்டாம்னு தடுக்கலாம், வீட்டோ பண்ணலாம்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ ஒரு பளபளப்பான பொருள் உங்க கண்ணுல படுதுன்னு வைங்க. அது ஏன் பளபளக்குதுன்னு நீங்க கேட்க முடியாது. அது தானா நடக்குது. ஆனா அத பார்த்த பிறகு உங்க கவனத்தை வேற பக்கம் திருப்புற சக்தி உங்ககிட்ட இருக்கு இல்லையா?
ஆமா.
அதே மாதிரிதான் ஒரு தேவையில்லாத எண்ணம், ஒரு தூண்டுதல் மனசுல வந்தா சரி வந்துட்டு போன்னு சொல்லிட்டு அதன்படி செயல்படாம இருக்கிற தேர்வு உங்ககிட்ட இருக்கு.
இது நிஜமாவே பெரிய விடுதலை கொடுக்குது. ஏன்னா சில சமயம் மனசுல வர்ற எண்ணங்கள் ரொம்ப மோசமா இருக்கும். அதுக்கெல்லாம் நாமே காரணம்னு நினைச்சு கஷ்டப்படுவோம்.
ஆமா. ஆனா இப்ப புரியுதுல்ல, எண்ணங்களுக்கு நீங்க பொறுப்பு இல்ல. ஆனா உங்க செயல்களுக்கு நீங்க தான் பொறுப்பு. ஏன்னா அந்த செயலை தடுக்கிற சக்தி, வீட்டோ பவர் உங்களுக்கு இருக்கு.
அந்த Wise Advocate இங்க எப்படி உதவுவாரு?
அந்த Wise Advocate தான் இந்த வீட்டோ சக்திய சரியா பயன்படுத்த நமக்கு வழிகாட்டுவார். இந்த எண்ணம் உண்மையா? இது என் குறிக்கோளுக்கு உதவுமா? இதுக்கு பதிலா நான் என்ன செய்யறது நல்லதுன்னு யோசிக்க வைப்பார்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எப்படி பண்றது? அர்த்தமுள்ள குறிக்கோள்கள், முயற்சி, இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. விக்டர் பிராங்கில் சொன்ன மாதிரி வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம், ஒரு நோக்கம் இருந்தா எவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிக்கிற சக்தி கிடைக்கும். வாழ்க்கைக்கு ஒரு ஏன் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட எந்த எப்படியையும் சமாளிச்சிடுவாங்கன்னு சொல்வாரு.
அந்த அர்த்தமுள்ள குறிக்கோள் எதுவா வேணா இருக்கலாம் இல்லையா? வேலை, உறவுகள், பொழுதுபோக்கு.
ஆமா, ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம். வெறும் ஆசை, டிசையர் மட்டும் பத்தாது.
ஆசையா? அது ஏன் பத்தாது?
ஆசை இன்னைக்கே இருக்கும், நாளைக்கே போகும், நிலையற்றது. சில சமயம் தப்பான ஆசையா கூட இருக்கலாம். டொனால்ட் பிரைஸோட மருந்து போலி ஆராய்ச்சி கூட அதான் சொல்லுது. வெறும் ஆசையை விட ஒரு விஷயம் நடக்குங்கிற எதிர்பார்ப்பு தான் முக்கியம்னு.
ஓ, அப்போ நம்ம அர்த்தமுள்ள குறிக்கோள்கள் மேல நம்பிக்கை வச்சு அதுக்காக யதார்த்தமான எதிர்பார்ப்புகளோட முயற்சி பண்றதா முக்கியம். சும்மா ஆசைப்பட்டா பத்தாது, இறங்கி வேலை செய்யணும்.
சரியா சொன்னீங்க. முயற்சி தான் நிஜமான மாற்றத்தை கொண்டு வரும். சரி, இப்போ கடைசியா மூளைக்குள்ள என்ன நடக்குதுன்னு சுருக்கமா பாத்துடலாம். அந்த மெஷினை பத்தி தெரிஞ்சா இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாமா, சொல்லுங்க. எந்தெந்த மையங்கள் இதுல முக்கியம்?
முதல்ல அ ஓ சென்டர். இதுதான் தவறு கண்டறிதல் அல்லது பய மையம். ஐயோ ஏதோ சரியில்லையேன்னு அலாரம் அடிக்கிற இடம். சங்கடமான தீவிரமான உணர்ச்சிகளை இதுதான் உருவாக்கும்.
சரி, அடுத்து?
செல்ஃப் ரெஃபரன்சிங் சென்டர், சுய குறிப்பு மையம். நாம நம்மள பத்தி யோசிக்கும்போது இந்த பகுதி வேலை செய்யும்.
இதுல என்ன பிரச்சனை?
இது அந்த அ ஓ சென்டர் கூட ரொம்ப நெருக்கமா சேர்ந்துட்டா எல்லா விஷயத்தையும் நம்ம பர்சனலா எடுத்துக்க ஆரம்பிச்சிடுவோம். எல்லாம் என்னால தான் அப்படின்னு.
ஓகே, மூணாவது?
அசஸ்மெண்ட் சென்டர், மதிப்பீட்டு மையம். இது மூளையோட பக்கவாட்டு முன்மூளை புறணில இருக்கு. இதுதான் நமக்கு கொஞ்சம் நிதானமா சூழ்நிலைய புறநிலையா யோசிக்க உதவுற இடம்.
இது Wise Advocate கூட சேர்ந்து வேலை செய்யுமா?
ஆமா, இது Wise Advocate கூட சேர்ந்து வேலை செஞ்சு அந்த அ ஓ சென்டரை அமைதிப்படுத்த உதவும்.
நாலாவது?
ஹேபிட் சென்டர், பழக்க வழக்க மையம். இது நாம திரும்ப திரும்ப செய்யற செயல்களுக்கான பாதைகளை மூளையில இன்னும் ஆழமா பதிக்கும்.
சரி, இந்த ஏமாத்துற மூளை செய்திகள் பெரும்பாலும் எப்படி உருவாகுது?
குழந்தை பருவ அனுபவங்கள் காரணமா?
ஆமா, பெரும்பாலும் அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. குழந்தையா இருக்கும்போது நம்மள கவனிச்சவங்க, கேர்டேக்கர்ஸ், நம்மளோட உண்மையான தேவைகளையும் உணர்ச்சிகளையும் போதுமான அளவுக்கு, அதாவது குறைஞ்சது ஒரு ஐம்பது பர்சன்ட் நேரமாவது சரியா கவனிக்காம விட்டிருந்தா.
அந்த குட் எனஃப் கேர் டேக்கிங் கிடைக்கலைனா?
ஆமா, கிடைக்கலனா நம்ம மூளை அந்த சூழ்நிலைய சமாளிக்க சில ஆரோக்கியமற்ற வழிகளை கத்துக்கும். அதுதான் பிற்காலத்துல ஏமாற்றம் செய்திகளா வருது.
புத்தகத்துல சொல்ற அந்த ஃபைவ் வேஸ் முக்கியம்னு சொன்னீங்கல்ல, attention, acceptance, affection, appreciation, allowing.
ஆமா, கவனம், ஏற்றுக்கொள்ளுதல், பாசம், பாராட்டு, அனுமதித்தல், இதெல்லாம் சரியா கிடைக்காத போது மூளை தப்பான சமாளிப்பு முறைகளை உருவாக்கிக்குது.
பிரமாதமா எல்லாத்தையும் இணைச்சிட்டீங்க. ஆக மொத்தத்துல என்ன சொல்ல வரோம்னா,
நீங்க உங்க மூளை இல்ல, உங்க மனம், குறிப்பா உங்க வைஸ் அட்வொகேட்டும் உங்க கவனத்தை செலுத்தும் திறனும் சேர்ந்து உங்க மூளையே மாற்றி அமைக்க முடியும். இதுக்கு பேரு தான் சுய இயக்க நரம்பியல் நெகிழ்வுத்தன்மை, வீட்டோ பவர்.
இந்த மாற்றத்தை கொண்டு வர அர்த்தமுள்ள குறிக்கோள்களும் அதுக்கான முயற்சியும் ரொம்ப முக்கியம்.
சரியா சொன்னீங்க. இந்த புத்தகத்துல இதை நடைமுறைப்படுத்த ஒரு நாலு படி முறை இருக்கு. ரீலேபிள், Reframe, Refocus, Revalue. அதாவது மறுபெயரிடு, மறுசீரமை, மறுகவனம் செலுத்து, மறுமதிப்பீடு செய்.
ஆமா, நாம அதை இன்னைக்கு முழுசா பார்க்கலனாலும் அதுக்கு அடிப்படையான விஷயங்கள் தான் இவ்வளவு நேரம் பேசணும்.
ஆமா.
நிறைவா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை, இல்ல ஒரு பயிற்சி மாதிரி. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்களை அடிக்கடி தொந்தரவு செய்யற ஒரு ஏமாற்ற முளை செய்தியை உங்களால அடையாளம் காண முடியுமா?
ஹம் அது என்னவா வேணா இருக்கலாம். என்னால முடியாதுன்னு சொல்ற குரலா இருக்கலாம், இல்ல நான் எதுக்குமே லாயக்கில்லைங்கிற எண்ணமா இருக்கலாம்.
அப்படி ஒரு எண்ணத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா அடுத்ததா என்ன பண்ணலாம்?
அதுக்கு பதிலா உங்க கவனத்தை எந்த சின்ன ஆக்கப்பூர்வமான செயல் மேல திருப்ப முடியும்னு யோசிங்க.
சின்ன செயல்னா?
ரொம்ப சிம்பிள். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி மூச்சு விடுறதா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேக்குறதா இருக்கலாம், இல்ல உங்க குறிக்கோளை நோக்கி ஒரு குட்டி அடி எடுத்து வைக்கிறதா இருக்கலாம்.
அந்த வீட்டோ சக்தியை பயன்படுத்தி கவனத்தை திசை திருப்புறது, அப்படிதானே?
அதேதான். சும்மா முயற்சி பண்ணி பாருங்களேன். சின்ன மாற்றம் கூட பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
அருமை. இந்த ஆழமான அலசல் உங்களுக்கு பயனுள்ளதாவும் சில புது யோசனைகளை தூண்டுறதாவும் இருந்திருக்கும் நம்புறோம்.
நன்றி. மீண்டும் சந்திப்போம்.